வானமே கூரையாக கொண்டு அமர்ந்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வேண்டும் வரம் அருளி திருச்சி உறையூரில் காட்சியளித்து கொண்டிருக்கிறாள் அருள்மிகு வெக்காளியம்மன். பொதுவாக கோயில்களில் கருவறையில் உள்ள சுவாமிக்கோ அம்மனுக்கோ கருவறைக்கு மேலே விமானங்கள் அமைக்கப்படுவதுதான் வழக்கம். ஆனால் உறையூர் வெக்காளியம்மன் திருக்கோயில் இவற்றிலிருந்து முற்றிலும் வேறுபட்டு அமைந்திருக்கிறது. வானமே கூரையாக கொண்டு வெட்ட வெளியில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாள் வெக்காளி. ஊர்களை அமைக்கும் போது ஊர்காவல் தெய்வங்களை ஊர் எல்லையில் எழுந்தருளச் செய்வதும், வீரத்தையும் வெற்றியையும் அளிக்கும் தெய்வங்களை வடக்கு நோக்கியும் அமைப்பது வழக்கம். அந்த வகையில் உறையூர் அருள்மிகு வெக்காளியம்மன் கோயிலும் வடக்கு நோக்கிதான் அமைந்திருக்கிறது. தொழில் நஷ்டம், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் நீங்கவும் கருவறை அம்மனுக்கு எதிர் நேரில் உள்ள சூலத்தில் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனை சீட்டுகளை எழுதி கட்டுவதுதான் இன்றைக்கும் வழக்கமாக இருக்கிறது. இந்த கோயிலை பற்றி மேலும் விவரம் அறிய alaganmurugan சேனலை ஃபாலோ பண்ணுங்கங்க. அதில் ஃபுல் வீடியோவும் இருக்குது, கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள்.